வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த தார் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்ரு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இதோட முகப்பே வந்து ஒரு நானூறு அடிக்கிட்ட இருக்குது. தோப்பாக உருவாக்கிட்டு இருக்காங்க. கண்டுலாம் எந்திரிச்சிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் தான். ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம். இது இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா, திருப்பத்தூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா மூணு கிலோமீட்டர் தான். மூணு ஏக்கர் ஒரு செண்டு இடம் அருமையாக இருக்குது. நல்லா தோப்பு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நல்லா அருமையாக இருக்கும் இந்த இடம். பாருங்கள், இந்த ஓட்டு வீடு இருக்குது. அப்புறம் சென்ட்ரிங் வீடு ஒன்று இருக்குது. மோட்ரு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இல்லை, பைசா தான் கட்டுறாங்களாம். அஞ்சு ஹெச்பி மோட்ரு தான் அதில் போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி வந்து ரொம்ப காமன் இடத்துல எல்லாத்துக்கும் போதுமான அளவு வந்துருமா. இந்த பாருங்கள், எல்லாம் சொட்டு நீர் பாசனம் தான். டேரெக்டாக ஓனர் தான் இடத்த காமிக்கிறாங்க. அவங்க தான் ஓனரு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்க இடம். சிவகங்கைமாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் திருப்பத்தூர்லேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு கண்டு வச்சுருக்காங்க. கண்டு எல்லாமே எந்திரிச்சிருச்சு பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஒரு சென்ட்ரிங் வீடு இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்ட் இருபத்தஞ்சாயிரம் பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் தான். வீடு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இது கிச்சன். அது வந்து மீன் குட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது அஞ்சு ஹெச்பி மோட்டார்.